சென்னை திருவான்மியூர் சித்தர் ஸ்ரீமத் பாம்பன் சுவாமிகள் ஜீவசமாதி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு குரு பூஜை காணொலி வழங்கிய நண்பர் அகத்திய பிரணவநாதன் மற்றும் உயர் திரு நக்கீரன் திருவான்மியூர் அவர்களுக்கு நன்றி. வைகாசி மாதம் தேய்பிறை சஷ்டி அடிப்படையில் இருபத்தெட்டாம் தேதி இரவு நடைபெற்ற காணொலி நிகழ்ச்சிகள். நன்றி நன்றி.
புகழினை அளிக்குமே, பிறந்து செற்றிட தொலைக்குமே, புத்தியில் அறிவினை விளக்குமே, நிறைந்த முத்தியம் இசை இடைநிலவுதம் ஓ சீதளஞ்சொறி கோதில் பண் மே மறந்திடு ஆவித சீரழிந்த நீராவின ஏரகம் பரபோதரம் சித்தரும் முனிவரும் வசி சோலையும் சிறைப்பட அடிக்குவார் தக்கண முதல் பொருட்களார் மிகுந்தளிக்கும் அயிற்கையார் ஏனுறங்கிட காணக மாநிலந்துதையாலிரும் பேருடம் புகழாடவன் தாச சுந்தர ஓர்வம் நிற்பர வெளிதனில் அடிக்குமா அகண்ட தத்துவ பரத்துவ செப்பரு ரகசிய நிலை கூட விளங்க தத்தம் திருத்துவ திருவருள் முருகோ ஏ. வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு. வெற்றிவேல் முருகனுக்கு, பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாச சுவாமிக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு.
மாலோன் மருகனை மல்காடி மைந்தனை வானவர்க்கும் மேலான தேவனை.
அபிஜித் நேரம் என்பது அன்னதானத்திற்குரிய சிறந்த நேரம். முழுமையான பலன் புண்ணியம் தரக்கூடிய நேரம். தினசரி காலை பதினோரு மணி முப்பது நிமிடம் முதல் பகல் பன்னெண்டு மணி வரை உள்ள அரை மணி நேரத்தில் அன்னதானம் செய்யுங்கள். முழுமையான புண்ணியத்தை பெறுங்கள். மற்ற நேரத்தில் நினைத்து செய்தால் அவ்வளவு சிறப்பாகாது. ஆனால் தொடர்ந்து இந்த நேரத்தில் அன்னதானம் செய்யலாம். வாழ்த்துக்கள். Do Annadanam, poor feeding daily in Abhijit nine between eleven thirty A M to twelve noon. Very auspicious time. It reduces karmas and sorrows. Please follow this, share it, like it. Thank you. Subscribe me. இருநூற்று ஐம்பது அரிய வகை மூலிகை பொடி, Siddhar science of pharma therapy to solve and cure, to aim and gain. சர்வ காரி சித்தி தரும் சகல சௌபாக்கிய உமதிர்வே herbals powder, fire puja powder, one K G rupees five thousand six hundred. ஒரு கிலோ அஞ்சாயிரத்தி அறநூறுபா. இருநூற்றி ஐம்பது அரிய வகை மூலிகை பொடி. இது வேறு எங்கும் கிடைக்காது. இது நம்ம தான் தயார் பண்ணுறோம். இந்த மூலிகை பொடியை நீங்கள் விரும்பினா உங்கள் வீட்டில் ஒரு பெரிய மண்ணகல் எடுத்துக்கோங்க. அதில் உங்களுடைய பிரார்த்தனை என்னவோ அது பேப்பர் அல்லது வெத்தலையில் எழுதி அதுக்கு மேலே இந்த இருநூற்றி ஐம்பது அரிய வகை மூலிகை பொடியை மஞ்சளில் பிள்ளையார் பிடிக்குதுன்னு சொல்கிறாங்களே அந்த மாதிரி அழுத்தி வச்சுட்டு தூக்கி வச்சு பற்ற வச்சா போதும். உங்கள் வீடு முழுக்க இந்த யாக மூலிகை பொடி வாசனை நிலவும். இந்த இடத்துல ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும். திருமணம் கைகூடும். குழந்தை பேறு கிட்டும். கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும். பதினாறு வகை நற்பெயர்களும் கிடைக்கும். சர்வகாரியம் சித்தியாகும். சகல சௌபாக்கியமும் உண்டாகும். வீட்டில் ஏதாவது தீய சக்திகள் இருந்தால் விலகும். வீண் வம்பு, பொறாமை, போட்டி, எதிர்மறை எண்ணலைகள் இதெல்லாம் இருந்தால் அதெல்லாம் மறைந்து தொடரும் கவலை, வீண் பயம், பில்லி சூன்யம், கலக்கம், மனக்குழப்பத்தெல்லாம் இருந்தால் நீங்கி புத்துணர்ச்சி, முகமலர்ச்சி, சந்தோஷம், மன அமைதி ஏற்படும். உங்களுடைய தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள். YOGADHANDAM PON PARTHASARATHY, Vadapalani, Chennai, nine three eight two six eight nine eight four. மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள். இனியெல்லாம் நன்மையே, இனியெல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். இந்த மந்திரத்தை மனசுக்குள்ளே சொன்னால் போதும், நீங்கள் நினைத்ததெல்லாம் நிறைவேறும். ஆ உ இ ஓ ஏ இம்.
எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் உண்டாகிறது. இனியெல்லாம் நன்மையே. உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் வேண்டி தினசரி இரவு ஒன்பது மணிக்கு சென்னை வடபழனி நடைபெறும் நேரலை பிரார்த்தனை மற்றும் இருநூற்று ஐம்பது அரிய வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் Siddhar science of aroma therapy to solve and cure to aim and கெயின்ற முறையில் சர்வகாரி சித்தி தரும், சகல சௌபாக்கியம் தரும் ஹோமதிரியம். சித்தர்கள் யோகதண்டம் வழிமுறை பயிற்சி, முக ஒளி பயிற்சி, கர்ம வினைகளை நீக்கும் ஆள்காட்டு விரல் பயிற்சி, உணவு தவம் பயிற்சி, சித்தருடைய இருப்பிடங்கள், ஜீவசமாதி, குரு பூஜை விவரங்கள், வழி விவரங்களுக்கு தொடர்ந்து தொடர்பில் இருக்கவும். Siddhars blessings live prayers for you. Yogathandam Pon Parthasarathy daily night nine P M I S T, Vadapalani, Chennai. In YouTubers Siddhar Secrets. Please subscribe, like, share to your friends and relatives. ஒன்பது மூன்று எட்டு இரண்டு ஆறு எட்டு ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு nine three eight two six eight nine eight nine four. உங்களுக்காக இருபத்தி நான்கு மணி நேரம் அவசர உடல் நலத்திற்காக பிரார்த்தனை செய்ய காத்திருக்கிறோம். தொடர்பு கொள்ளவும்.